ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கேன். அதாவது எங்கள் கிராமத்து பக்கத்தில் உள்ள பீச்சு, அருவி எல்லாமே அதில் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இடம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதோ தெரியுது பார்த்தீங்களா, ஒசக்க தண்ணி எவ்வளோ சூப்பராக. அங்கே தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். எட்டத்துலேருந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்ட போவோம். ஓகே நண்பர்களே, இப்போது நெருங்கி வந்தாச்சு. பாருங்கள், மோட்டர்லாம் நிறையா இருக்குது, காடியெல்லாம் நிறையா இருக்குது, பார்த்துக்கிடுங்க. சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்க கிடைக்கும். ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பாடு வரைக்கும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து முக்கியமான சாப்பாட்டு ஐட்டங்கள். இது ஒரு ஐட்டம். கடை நிறையா இருக்குது, வாங்க ஆள் இல்லைன்னு ஈ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, எல்லாமே கிடைக்கும். கொய்யாப்பழம் கிடைக்கும். இது வந்து சமோசா, இது வந்து மீன் பொரிச்ச, ராட்டு பொரிச்ச, நண்டு பொரிச்ச, வல்லைக்கீரை பொரிச்ச எல்லாமே இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போது கிட்ட நெருங்கி வந்தாச்சு. இந்த பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது இடம். ஓகே காய்ஸ், இப்போது இந்த அருவிக்கு வந்தாச்சு. அருவியை பாருங்க, எவ்வளோ அழகா சூப்பராக இருக்குல்ல. அந்த ஒசக்க வரைக்கும் போகலாம், ஆனால் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஓகே காய்ஸ், இப்போ வந்தாச்சு குளிக்கிற இடத்துக்கு. இந்த பாருங்க, நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருக்கு, டாட்டா காட்டுது பார்த்தீங்களா? ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம், செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். இடம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்மையாக என்ஜாய் பண்ணுறேன். இந்த பார்த்தீங்களா, பின்னால் குட்டிங்கெல்லாம் சூப்பராக அழகழகாக இருக்குல்ல. அது போல் பர்மா குட்டிங்க, பர்மா குட்டிங்க. ஒரு மூணு நாலு போகுது பார்த்தீங்களா, தலையை விரிச்சு போட்டு சூப்பராக இருக்குல்ல. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.